முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. செஞ்சேரி மலை என்றும் மந்திரகிரி என்றும் தற்காலத்தில் அழைக்கப்பெறும் தென்சேரிகிரி எனும் தலம் உடுமலைப்பேட்டை பேருந்து வழியில் பதினெட்டாவது கிலோமீட்டரிலே இருக்கிறது. அறுமுகப் பெருமான் நின்ற கோலம் அற்புதமாக இருக்கிறது. இக்கோயிலில் பிரகநாயகியுடன் கைலாயநாதர் சன்னதியும் இருக்கிறது. அருணகிரி பெருமான் இரண்டு Thirupugazh பாடல்கள் அருளியிருக்கிறார். அதில் ஒன்று எங்கேனும் ஒருவர் என துவங்குகிறது. விளக்கத்தை பார்ப்போம். எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு இங்கு ஏவர் உனது மயல் தரியார் என்று இந்தா என் இனிய இதழ் தந்தேனே உர மருவு என்று ஆசை குழைய விழி இணையாடி தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேக மறவே பறி கொழுமானார். நம் வீட்டிற்கோ அல்லது தெருவழியிலோ ஒரு ஆடவர் நடந்து போனால் அவ்விடத்திலேயே குளிர்ச்சியுடன் கண் பார்வை செலுத்தி உமது ஆண்மை அழகை பார்த்து எந்த பெண்தான் உம்மேல் இச்சை கொள்ளாமல் இருப்பாள் என்று கூறி அவளிடம் உள்ள பணத்தையும் அவளிடம் உள்ள ஆவியையும் மிச்சமில்லாமல் சிறிது கூட ஐயமில்லாமல் சூறையாடும் பொதுமகளிரின் சங்கீத கல்வி நலம் என்று ஓதும் உதவி விட தன்பாரும் உனதருளை அருள்வாயே. இனிமையுடன் கூடி இன்பம் என்று சொல்லப்படுகிற சிற்றின்பக் கடலை விட்டு நீங்கி குளிர்ச்சி மிகுந்த உனது திருவருளை தந்தருள வேண்டும். சங்கோடு திகிரி அது கொண்டு பாஞ்சஜன்யமும் சுதர்சன சக்கரத்தையும் கரங்களிலே ஏந்திக் கொண்டு ஏயும் நிறை பிறகு சந்துதாரும் வே திதி குழலது ஊதி சேர்ந்து வரும் பசுக்கூட்டங்களின் பின்னே வேத சந்தங்களை வெளிப்படுத்தும் மூங்கில் குழலின் இசை ஊதியும் தன் காதல் தனை உகழ என்று தம்மிடத்திலே கொண்ட காதலை மேலும் வளர்க்க ஏழு மடவியர்கள் தம் கூரை கொடு மரமில் அது ஏறும். மன எழுச்சி உள்ள கோபியரின் சீலைகளை அபகரித்து குருந்த மரத்தில் ஏறி திருவிளையாடல்கள் புரிந்த நதிகள் அனைத்தும் புனித தேவதைகளின் சொரூபம் என்பது நமது சாஸ்திர கொள்கை. அவற்றில் வஸ்திரமில்லாமல் குளிக்கக்கூடாது. கோபியர்கள் நிர்வாணமாய் ஸ்நானம் செய்ததால் அவர்களுக்கு பாடம் புகட்ட மாயன் இந்த திருவிளையாடலை புரிந்தான். சிங்கார அரிமருகா, அழகன் திருமாலின் மருகனே, பங்கேறுகனும் அருளைச் சென்று பிரம்மனும் அச்சப்படும்படி போர்க்களம் சென்று ஏயும் அமரருளை சிறை மீள கூட்டமாக சேர்ந்திருந்த வானவர்களின் சிறை மீளும்படி செண்டாடி அசுரர்களை அசுரர்களை செண்டு போல எரிந்து நாசம் செய்து ஒன்றாக அடியர் தோழ தென்சேரிகிரியில் வரு பெருமாளே, மனம் ஒருமைப்பாட்டுடன் அடியார்கள் கூடி வணங்கும் தென்சேரி மலையிலே விளங்கும் பெருமாளே, கருணை குளிர்ச்சி மிகுந்த உமது திருவருளை தந்தருள வேண்டும். முருகாசரணம்.
எங்கேனும் ஒருவர் வர அங்கே கணினிது கொடு இங்கே வருனது மயல் தரியாரன் றிந்தாவெனினிய இதழ் தந்தேனையுறமருவ என் தாசை குழைய விழி இணையாடி தங்காமலவருடைய உண்டான பொருளுயிர்கள் சந்தேக மரவ பெரி கொழுமானார். சங்கீத கலவி நலமென்றோது முததிவிட தன்பாறு முனதருளை அருள்வாயே. சங்கோடு திகிரியது கொண்டேயு நிறை பிறகு சந்தாரும் வெதிரு குழலது ஊதி தன் காதல் தனையுகள என்றேழும் அடவியர்கள் தங்கூரை கொடுமரமிலது வேறும் சிங்கார அரிமருக பங்கேருகனு மருள சென்றேயும் அமரருடை சிறை மீள செண்டாடிய சுரர்களை ஒன்றாக அடியர் தொழு தென் சேரிகிரியில் வரு பெருமாளே. தென் சேரிகிரியில் வர பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.